வணக்கம். தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களை தரிசிக்கும் நம் ஆன்மீக பயணத்தில் இன்று விருதுநகர் மாவட்டத்தில் திருச்சுழியல் என்னும் ஊரில் அமைந்துள்ள அருள்மிகு திருமேனிநாதர் திருக்கோவிலை தாங்க தரிசனம் காணப் போகின்றோம். விருதுநகரிலிருந்து சுமார் 33 கிலோமீட்டர் தொலைவிலும் அருப்புக்கோட்டையிலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது இவ்வாலயம். அன்றைய பாண்டிய நாட்டில் அமைந்துள்ள தேவார பாடல் பெற்ற தலங்களின் வரிசையில் 12வது தலமாக போற்றப்படுகிறது இவ்வாலயம். ராமநாதபுரம் சேது சமஸ்தானத்தை சேர்ந்த ஆலயங்களில் இதுவும் ஒன்று. இந்த நூற்றாண்டில் திருவண்ணாமலையில் வாழ்ந்து தன்னை நாடி வந்த பக்தர்களுக்கு வாழ்க்கையின் உயரிய நோக்கத்தையும் மற்றும் தன்னை பற்றிய புரிதலையும் ஏற்படுத்திய ஸ்ரீ ரமண மகரிஷி பிறந்த தலம் இது. இக்கோவிலுக்கு அருகிலேயே ஸ்ரீ ரமணர் பிறந்த இல்லமும் அமைந்துள்ளது. சுந்தரரால் தேவார பாடல் பெற்ற தொன்மையான தலம் இது. பழைய காலத்தில் சிவபெருமான் பிரளய வெள்ளத்தை இத்தலத்தில் பூமிக்குள் புக செய்ததால் இத்தலத்திற்கு திருச்சுழியல் என்ற பெயர் வந்ததாக அறியப்படுகிறது. இத்தலத்தில் பிரளயநாதர் என்னும் திருப்பெயரில் ஈசன் அருள்பாலிக்கும் தனி சன்னதியும் காணப்படுகிறது.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
இத்தலத்தில் இறந்த முன்னோர்களுக்கு மோட்ச தீபம் ஏற்றி வழிபடுவதால் அவர்களின் ஆத்மா சாந்தியடையும் என்றும் பித்ருதோஷம் நீங்கி வாழ்வில் சுபீட்சம் ஏற்படும் என்றும் சொல்லப்படுகிறது. கோபுர தரிசனம் கண்டு கோவிலுக்குள் சென்றால் தனித்தனி சன்னதியில் அருள்பாலிக்கும் துணைமாலை அம்மனையும் திருமேனி நாதரையும் நாம் தரிசிக்கலாம்.
இத்தலத்தின் அம்மனை வழிபட திருமணத் தடைகள் நீங்கும் என்றும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்றும் இத்தலத்தின் பிரார்த்தனை சிறப்பாக சொல்லப்படுகிறது. 1879ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி இங்கு பிறந்த ரமண மகரிஷி மதுரையில் அவரது சித்தப்பா வீட்டில் இருந்தபொழுது ஒருமுறை மரண அனுபவத்தை அவர் உணர்ந்ததாகவும், அதன் பிறகு அவர் மனதில் எழுந்த மரணம் ஏற்படுவது நமது உடலுக்கா, உயிருக்கா அல்லது ஆன்மாவுக்கா என்ற கேள்வி அவரை அதற்கான விடையை தேடி திருவண்ணாமலைக்கு அழைத்து வந்தது. திருவண்ணாமலை ஆலயத்தின் வளாகத்திற்குள் அமைந்துள்ள பாதாளலிங்கேஸ்வரர் சந்நிதியிலும் மலையில் அமைந்துள்ள விருப்பாட்சி குகை மற்றும் பல இடங்களிலும் ஆழ்ந்த தியானத்திலிருந்து ஆத்ம விசாரம் செய்து ஞான மார்க்கத்தில் ஆன்மாவை பற்றியும் நான் யார் என்பதை பற்றியும் ஆன்மா என்பது என்ன என்பதை பற்றியும் அறிந்து கொண்டதாக அறியப்படுகிறது. திருவண்ணாமலையில் அமைந்துள்ள ரமண ஆசிரமத்தில் இன்றளவும் தியானம் மற்றும் ஞானத்தை போதிக்கும் பயிற்சி வகுப்புகளும் நடத்தப்படுகிறது. அது மட்டுமல்லாது பல சிவனடியவர்களுக்கு இந்த ஆசிரமத்தின் மூலம் தினமும் அன்னதானம் வழங்கப்படுவதும் சிறப்பு. ஒருவருக்கு மனதில் ஏற்படும் பக்குவமே அவருக்கு நிம்மதியையும் நிறைவையும் கொடுக்கும் என்று ஒருவர் தன் குறுகிய எண்ணங்களையும் ஆணவத்தையும் மனதில் உள்ள விகாரங்களையும் விட்டொழிக்கின்றாரோ அன்றே அவரது மனம் பக்குவப்பட தொடங்குகிறது. அந்த பக்குவப்பட்ட மனமே அவருக்கு நிம்மதியையும் நிறைவையும் கொடுக்கின்றது. இந்த உண்மையுடன் இந்த காணொளியை நிறைவு செய்கின்றோம். மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.